He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசலாம்னு நான் நினைக்கிறேன். இந்த விஷயம் வந்து பேப்பர்லேயோ மீடியாக்கள்லையோ எங்கேயுமே சொல்லப்படலை. இதை நான் லைவாக பார்த்ததுனால எனக்கு தெரிஞ்சது. இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட்டில் இந்தியா பேட்டிங் பண்ணி 587 ரன்களை குவிச்சிருப்பாங்க. சுப்மான் கில் டபுள் செஞ்சுரி அடிச்சிருப்பாப்புல. இதை தொடர்ந்து இங்கிலாந்து பேட்டிங் இறங்கினாங்க. ஆரம்பத்திலேயே இந்திய பவுலர்களுடைய அபாரமான ஒரு பந்து வீச்சுனால ஆகாஷ்தீப், சிராஜெல்லாம் சும்மா தீயா வீசினாங்க. பும்ரா இல்லாத நிலையிலையும் அவருடைய பொறுப்பை எடுத்துக்கிட்டு செம்மையா வீசினாங்க. ஆரம்பத்திலேயே 3 விக்கெட்டை இழந்துருவாங்க இங்கிலாந்து. 25 ரன்னுக்கெல்லாம் 3 விக்கெட் போயிடும். அதுக்கு பிறகு ஜோ ரூட்டும் ஹாரி ப்ரூக்கும் 2 பேரும் ஒரு பார்ட்னர்ஷிப் பில்டப் பண்ணுவாங்க. இப்போ அந்த நேரத்தில் தாங்க ஒரு முக்கியமான விஷயம் நடந்துச்சு. எப்படி வந்து இதை ஈஸியாக வந்து இந்திய பிளேயர் கடந்து போனாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. சரி, என்ன விஷயம் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இப்போ ஐசிசியோட ரூல் என்ன அப்படின்னா, இப்போ பேட்ஸ்மேன் ஒரு பாலை வந்து அட்டன் பண்ணிட்டார், பேட்டில் வாங்கிட்டு பந்து வந்து ஸ்டிக்கை நோக்கி வருது அப்படின்னா நீ கைட்டை அதை தொடக்கூடாது, கால்கிட்ட தட்டி விடலாம். பேட்டை டச்சு, அதாவது பேட்டால் பந்தை ஆடின பிறகு பந்து அப்படி ரிவர்ஸ் ஆகி ஸ்டிக்கு பக்கம் வந்துச்சு அப்படின்னா நீ காலால் தட்டலாம், கையால் தொட்டினா அது அவுட். அதே மாதிரியான ஒரு சம்பவம் நடந்துச்சுங்க. யாருக்கு? ஹாரி ப்ரூக்குக்கு 11 ரன்கள் இருக்கும்போது கரெக்டாக நல்ல ஒரு பவுன்ஸை போடுவாப்புல சிராஜ். நல்ல அப்படி ஸ்ட்ரோக் வச்ச உடனே பால் எவ்வி மேலே பவுன்ஸ் ஆகி ஸ்டிக்குக்கு நேர வருங்க. அப்போ என்ன செய்வாப்புல ஹாரி ப்ரூக், காலை வச்சு அதை தட்டுறது கஷ்டம். அப்போ அதனால இப்படி வந்து எவ்வி இப்படி கைட்டை தட்டுவான் மனுஷன், இந்த ஷோல்டரில் பிடிக்குங்க, பிடிச்சி பந்து போட்டு போயிடும். நான் லைவ்ல பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஆஹா இது அவுட்டு இல்லை அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கேன். என்ன அப்படின்னா இந்தியன் பிளேயர் யாருமே கிளைம் பண்ணலைங்க. அதை வந்து ஒரு சாதாரண நிகழ்வாக எடுத்துகிட்டு போயிட்டாங்க. காலில் வந்து தட்டி இது பண்ணுனா உனக்கு வந்து ரைட்ஸ் உண்டு பேட்ஸ்மேனுக்கு. அம்பையரும் பேசாமல் கம்முன்னு இருந்துட்டாப்புல. ஒருவேளை இந்தியன் பிளேயர்கள் வந்து கிளைம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா நிச்சயமா அம்பையரை வந்து அதை தேர்ட் அம்பையர் கொண்டு போய் அதை வந்து ஒரு விவாதமாக்கி அது அவுட்டா இல்லையா அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு கூட வந்திருக்கலாம். அந்த மாதிரி ஒரு சம்பவமே நடக்கலைங்க. இந்தியன் பிளேயர் சாதாரணமாக கடந்து போயிட்டாங்க. அம்பையரும் கம்முன்னு விட்டுட்டாப்புல. எனக்கு என்னடாண்டா என்னடா அவன் காலில் தட்டலை கையில் தட்டுறான். அதுவும் இல்லாமல் கையுங்கிறது வந்து ஃபிங்கரு, இந்த முழங்கை, இது ஷோல்டரு, எல்லாமே கை தானே. அந்த கையில் உள்ள பார்ட்டு தானே அது. அப்படி தட்டும்போது இதில் தட்டும்போது இது என்ன ஃபுட்பாலா? நீ நெஞ்சில் இப்படி தட்டுறதுக்கும் கையில் தட்டுறதுக்கும் இது என்ன ஃபுட்பால் மேட்ச் ஆடிக்கிட்டு இருக்க? ரூல் என்ன அப்படின்னா நீ காலை தவிர கையில் நீ எந்த பார்ட்டில் வந்து நீ பந்தை ஸ்டிக்குக்கு போகிற பந்தை தட்டுன அப்படின்னா அது வந்து அவுட்டு. இதுதான் வந்து ஐசிசி ரூலு. இதை எப்படி கவனிக்காம பேசாமல் அசால்ட்டாக கடந்து போயிட்டாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா அது வந்து முக்கியமான கட்டங்க அது. ஏன்னா டப்புன்னு 3 விக்கெட்டில் இழந்துட்டாங்க. அதுக்கடுத்து ஹாரி ப்ரூக்கும் நம்ம ஜோ ரூட்டும் ஒரு பார்ட்னர்ஷிப் பில்டப் பண்ணுற முனைப்பில் இருக்காங்க. அந்த இடத்துல ஹாரி ப்ரூக்கை தூக்கியிருந்தா அப்படின்னா இங்கிலாந்தோட சோழி முடிச்சிருக்கும். அந்த மாதிரியான ஒரு கட்டத்தில் என்ன பண்ணிட்டாங்க வந்து இந்தியன் பிளேயர்ஸ்லாம் யாருக்குமே தோணலையா, இல்லை நமக்கு மட்டும்தான் தோணுதா என்னங்கிறது எனக்கு ஒன்றுமே புரியல. மறுநாள் பத்திரிகை மீடியாக்களில் கூட எந்த செய்தியுமே அதை பற்றி இல்லை. நான் லைவாக பார்த்ததுனால தான் எனக்கு தெரியுது. உண்மையாகவே அதை கேட்டால் கிளைம் பண்ணியிருந்தா அது அவுட்டுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஹாரி புரூக் அவுட் ஆயிருந்தா இங்கிலாந்தோட சோழியை முடிஞ்சிருக்கும். அதுக்கு பிறகு ஒரு 50 ரன் அடித்து 77 ரன்களுக்கு 3 விக்கெட்டோட அந்த நாளை முடித்தாங்க. எனக்கு என்ன வேதனை அப்படின்னா, இந்தியன் பிளேயர் வந்து இதை கிளைம் பண்ணியிருக்கலாம், கிளைம் பண்ணி அம்பையர்கிட்ட கொண்டு போயிருக்கலாம். அவங்க கண்டிப்பாக தேர்ட் அம்பையர் ரிவ்யூ போயிருப்பாங்க. நிச்சயமாக அவுட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்திருக்கு. ஏன்னா கையில் தடுத்தா அவுட்டுன்னா கை விரலாக இருந்தால் என்ன, சோல்டராக இருந்தா என்ன, முழங்கையாக இருந்தா என்ன, எல்லா கழுதையும் ஒன்று தானே. இவங்க ஏன் இதை விட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு ஒன்றும் புரியலை. சின்ன சின்ன விஷயங்களை கூட நீங்கள் சாதாரண விட்டீங்க அப்படின்னா அது வந்து நிச்சயமாக ரிசல்ட்டை பாதிக்கும். எனக்கு தேவை வந்து இந்த மாதிரி தோணுதா, உங்களுக்கெல்லாம் ஏதாவது தோணுச்சா மேட்ச் பார்த்த ஆள்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.